உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் சம்பந்தமாக எங்களுக்கு கிராம நிர்வாக அலுவலகத்துக்கு அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை போன்ற மனுக்கள் வந்து அதை வந்து நாங்கள் வந்து விசாரித்து கள ஆய்வு செய்து அதை வந்து பரிசீலனை பண்ணி கொடுப்போம். அப்படி பார்த்த மனுக்களை ஒரு அஞ்சு மனுக்களை வந்து மாவட்ட ஆட்சியரும் நம்ம மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களும் விசாரிக்க வருவாங்கன்னு சொல்லி தாலுகா ஆஃபீஸ்ல வந்து வந்த செய்தி அடிப்படையில அந்த சம்பந்தப்பட்ட village officer, Kuzhithurai village officer Boopathi Kannan இவங்களுடைய காலையில 9 மணிக்கே போய் ஒரு அஞ்சு வீடை பார்த்து செலக்ட் பண்ணி வச்சிருந்தாரு. அதுல ஒரு வீடு இவங்க வந்த உடனே 10 மணிக்கு காணிக்க போறாரு. அதுல ஒரு வீடு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்த வீடு வந்து அவங்க தகுதி இல்லாதவர்கள், வீட்டுல கார் இருக்கு, பையன் வந்து டாக்டர். அப்ப எதனால இந்த வந்து இதை பண்ணீங்கன்னு சொன்னா அவர் விளக்கம் சொல்லியிருக்காரு. இப்படி இருக்கனால நான் வந்து ரிஜெக்ட் பண்ணேன்னு சொன்னோன்னே ஓகே வெரி குட் சொல்லிட்டு வந்துட்டு சரி கூப்பிடுங்கன்னு சொன்னோன்னே அவங்க கதவை தட்டி கூப்பிட்டுருக்காங்க. அந்த வீட்டுல இருந்து அந்த பொம்பளை யாரோ இருந்திருக்காங்க, அவங்க வெளியே வரல. வரலன்னு தாசில்தார் கதவு தட்டிருக்காங்க, சப் கலெக்டர் கதவை தட்டிருக்காங்க, வரல. அது வந்து அவங்களுக்கு ஒரு இன்சல்ட் பண்ண மாதிரி ஏதோ ஒரு பண்ணனால திருப்பி போற கார்ல ஏறிட்டாங்க. ஏறின பிறகு உடனே தானே சொல்றாங்க, அந்த வில்லேஜ் ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதன் அடிப்படையில அந்த சார் ஆட்சியர், பத்மநாபபுரம் சார் ஆட்சியர் வந்து இந்த சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாகம் எந்த காரணமும் கேட்காம உடனே சஸ்பெண்ட் ஆர்டர் 11 மணிக்கு இஷ்யூ பண்ணியாச்சு. நாங்க அன்னைக்கு இது சம்பந்தமா எங்க தமிழ்நாடு கிராம நிர்வாக சங்கத்தின் சார்பில் சப் கலெக்டர் சாயங்காலம் பார்க்க போறோம். அவர் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் வந்து இப்படியே சொல்றாரு, எனக்கு எதுவுமே தெரியாது, அந்த மாவட்ட ஆட்சியர் சொன்னதுனால நான் பண்ணேன். சார் என்ன ரீசனுக்காக நீங்க சஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு கேட்டா, இல்ல எனக்கு தெரியாது, நீங்க அவங்கள போய் பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்னதன் அடிப்படையில இன்னைக்கு காலையில வந்து நாங்க அவ்வளவு பேர் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவ்வளவு அத்தனை விஓ இன்னைக்கு வந்து காலையில வந்து நிற்கிறோம். ஆனா எங்களை இதுவரை மாவட்ட ஆட்சியர் வந்து அவங்க சந்திக்கல. அதுக்கு பதிலா அந்த பிஏஜி அவங்கள பார்த்து இது பண்ணுங்க பேசினாங்க. நீங்க கிளம்புங்க, நாங்க வந்து இதை பேசி சாயங்காலம் உங்களுக்கு நல்லா இதா முடிவா சொல்றோம்னு சொன்னாங்க. ஆனா இல்ல, நாங்க வந்து ஆர்டர் வாங்கிட்டு தான் நாங்க போவோம்னு மாதிரி அவ்வளவு நாங்க மகளிர் விஓ அனைவருமே இன்னைக்கு காத்துட்டு இருக்கோம். உள்ளூர் போராட்டம் மாதிரி நாங்க இதை வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல முடிவு இன்னும் சாயங்காலத்துக்குள்ள வரலைன்னா எங்க மாநில மையத்துல நாங்க எல்லாமே சொல்லிட்டோம். நாளையில இருந்து எல்லா முகாமும் நாங்க வந்து புறக்கணிக்க போறோம். இனிமேல் இந்த சம்பந்தமான மனுக்களை வந்து நாங்க வந்து அதையும் நாங்க வந்து கள இது சம்பந்தமான எல்லா வேலைகளையும் நாங்க நிப்பாட்ட போறோம். அடுத்த கட்ட போராட்டம் இதோட இன்னைக்கு முடிஞ்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா அடுத்த கட்ட போராட்டம் அனைத்து மாவட்டங்களையும் ஒருங்கிணைச்சு மாநில மையத்தின் ஆலோசனைப்படி நாங்க வந்து நடத்துவோம். மாவட்ட செயலாளர் நாகேஸ்வரன், கன்னியாகுமரி மாவட்டம்.